Murugar மாநாடாம். இந்த சங்கி பசங்க முருகர் மாநாடு நடத்துறாங்களாம். என்ன சொல்றாங்க தெரியுமா? முருகருக்கு கஷ்டமா, நமக்கு கஷ்டம் தான் கோயிலுக்கு போவோம். என்னக்கா சொல்றது கரெக்ட் தானே பாட்டிமா? கரெக்ட் தானே? நமக்கு கஷ்டம் தான் கோயிலுக்கு போவோம். என்னன்னு வேண்டுவோம்? என் பொண்ணுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பான்னு வேண்டுவோம். இவங்க வந்து என்ன சொல்றானுங்கன்னா, முருகருக்கு கஷ்டமா முருகரை போய் காப்பாத்துறாங்களாம், அதனால ஒரு மாநாடு வைக்கிறாங்களாம். அட அயோக்கிய பசங்களா, முருகர் யாருடைய கடவுள்? தமிழ் கடவுள்ரா. அந்த காலத்துல முருகர் என்ன பண்ணாரு? வள்ளிய போய் கல்யாணம் பண்ணாரு. வள்ளி யாரு? வேடுவர் குல பொண்ணு. வேற கேஸ்ட் பொண்ண கல்யாணம் பண்ணி பெரியாரோட வாக்க நிறைவு செய்த ஒரே கடவுள் முருகர். எனக்கு தெரிஞ்சு முருகர் வந்து அந்த காலத்துல திமுகவோட செயற்குழு உறுப்பினரா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப முருகர் யார் பக்கம் நிப்பாரு? திமுக பக்கம் தான் நிப்பாரு. இதுல முருகரை போய் காப்பாத்துறேன்னு இவங்க வேற ஒரு பக்கம். அப்புறம் இந்த seeman படிக்கட்டு வச்சு பனைமரம் ஏறுறாரு. பனைமரம்லாம் ஏறாதீங்க, இங்க வாங்க, பட்டதாரி ஆகலாம் என்று படிக்க வைத்த இந்த கழகம் ஆட்சியில் இருக்கும் போது பனை ஏறலாம், குலத்தொழில் செய்யலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. குலத்தொழிலை விட்டுறக்கூடாதான். இப்படிதான் பிஜேபி காரனுங்க ஒரு வாட்டி வந்து விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறானுங்க குலத்தொழிலை வளர்க்கறதுக்கு. அப்புறம் ஒரு நடிகர், மூன்று எழுத்து நடிகர், மூன்று எழுத்து இருக்கும் அவர் பேர்ல, நான் விஜய்னு சொல்ல விரும்பல, ஆனா மூன்று எழுத்து இருக்கும். அந்த மனுஷன் வந்து நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க எல்லாம் யார் தெரியுமா? அந்த போக்கிரி படத்துல பாடி சோடா தெரியுமா? பாடி சோடா மண்டை மேல இருக்க கொண்டையை மட்டும் மறந்துடுவாங்க. நான் பிஜேபி ஆள் இல்ல இல்லன்னு, ஆனா பிஜேபியோட கொள்கையை தான் ஏறுற மேடையில பூரா பேசிக்கிட்டு திரியிறானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த அதிமுக காரனுங்க என்ன பண்றானுங்க, தன்னோட கட்சி பெயர்லயே பேரறிஞர் அண்ணாவின் பெயரை வைத்துக்கொண்டு பேரறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் இழிவுபடுத்தி ஒரு காணொளி போடப்படுகிறது. கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. எப்படி கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாங்க? ரத்தம் கொதிச்சு எழ தேவையில்ல. ஏன்னா அது அண்ணா திமுக, அது அடிமை திமுக. அதுக்கு அந்த விஷயம் நடந்த பிறகு கண்டன பொதுக்கூட்டம் நடத்தினது இது அண்ணாவின் திமுக, இது பேரறிஞர் அண்ணாவின் திமுக. நம்ம ஒரு பொழுதும் விலை போக மாட்டோம், அடிமையாக மாட்டோம். குடும்ப பிரச்சனைக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் எடுத்துட்டு போயிட்டு அமித்ஷா காலில் அடகு வச்சார் குடும்ப பிரச்சனைக்காக. இவரு தமிழ்நாட்டை காப்பாத்துவாரா? ஒரு தலைவரின் பிறந்த நாள், நூத்தி இரண்டாவது பிறந்த நாள், தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை இவ்வளவு வெகு விமர்சையாக திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக கொண்டாடுகிறது? ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கட்சியின் தலைவராக இருந்ததற்காகவா? அல்ல ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்ததற்காகவா? அல்ல பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததற்காகவா? இல்ல ஒரு படி மேல போயிட்டு தான் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியடையாத தமிழ்நாட்டின் அரசியல் சாணக்கியனாக வலம் வந்ததற்காக ஒரு தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோமா? இவ்வளோ வரலாறு இருக்கு நம்ம தலைவருக்கு. ஆனா என் பார்வைக்கு எப்படி தெரியுது தெரியுமா? பிரம்மனின் தலையில் பிறந்தவர்கள் உயர்ந்தோர், பிரம்மனின் காலில் பிறந்தவர்கள் தாழ்ந்தோர் என்ற நிலை இருந்தது. அந்த நிலையை மாற்றி தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களும் என்னுடைய அன்பு உடன்பிறப்புகள் என்று முழங்கிய அந்த சமூக நீதி காவலனின் பிறந்த நாளை இந்த தமிழ் சமுதாயம் கொண்டாடல அப்படின்னா வேற யார் கொண்டாடுவாங்க? பாட்டிமார்கள்லாம் வந்திருக்கீங்க. அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் டிவி இருந்ததா பாட்டி? தலையாட்டணும், இல்லைன்னா நான் பேசுறதை நிறுத்திடுவேன், அப்புறம் நீங்க வீட்டுக்கு போக நேரமாகும், அப்புறம் சமைக்க முடியாது. அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் டிவி இருந்ததா? இல்ல. யாராவது ஒரு வீட்டில தான் டிவி இருக்கும், அங்க போயிட்டு ஒளியும் ஒளியும் பார்ப்போம், அப்படிதானே இருந்துச்சு. ஆனா நம்முடைய தலைவர் ஆட்சிக்கு வந்த உடனே என்னுடைய மக்கள் யார் வீட்டிலையும் போய் டிவி பார்க்க வேணாம், எல்லார் வீட்டுக்கும் நான் இலவச டிவி கொடுக்கிறேன், அதுவும் கலர் டிவி கொடுக்கிறேன் அப்படின்னு எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் அனைத்து வீடுகளிலும் கலர் டிவி ஓடியது என்றால் அது யாருடைய ஆட்சியில் நடந்தது? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் தான் நடந்தது. இலவசமா கொடுக்குறாங்க, ரிப்பேர் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. எங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க. அவங்க வீட்டுல இன்னும் என்ன டிவி ஓடிக்கிட்டு இருக்குன்னா தலைவர் கலைஞர் அவர்களால் கொடுக்கப்பட்ட கலைஞர் டிவி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த குன்றத்தூருக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. என்ன தெரியுமா? என்னோட முதல் பொதுக்கூட்டம் குன்றத்தூர் வடக்கொன்றியம் சார்பாக தான் நடந்துச்சு. இன்னைக்கு நான் பல பொதுக்கூட்ட மேடையில பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு அதே குன்றத்தூர் வடக்கொன்றியத்துல திருப்பி தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தில் பேச வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் இதுதான் திமுக. எல்லாருக்கும் எல்லாம். நான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லிக்கிறேனே. இந்த மைக் இருக்கா? இந்த மைக்கில் தான் தலைமை கழக பேச்சாளர் சுஜாதா அக்காவும் பேசுவாங்க. இந்த மைக்கில் தான் நானும் பேசுறேன். இதுதான் திமுக. எல்லாருக்கும் எல்லாம், எல்லாருக்கும் சமம். சமூக நீதி காவலன்னு அதுக்கு தான் நான் வந்து தலைவரை அழைச்சேன். இன்னொன்னு செய்தி, நியாய விலை கடை கடைகளை திறந்து வைத்த ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். நியாய விலை கடைனா ஒன்றும் இல்லை பாட்டி, ரேஷன் கடை. தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே நியாய விலை கடைகளை அறிமுகப்படுத்திய ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த நியாய விலை கடை மூலமா கொடுக்கிற அரிசி இல்லைன்னா பல குடும்பம் பட்டினி கிடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்று என் வயதொத்த இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள். என்ன இந்த பொண்ணு என் வயதொத்த இளைஞர்கள்னு சொல்லுதுன்னு நினைக்கக்கூடாது. நான் காலேஜ் தான் படிக்கிறேன், அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வயசு ஒத்த பசங்க வந்து உட்காந்துருந்தீங்கன்னா நம்மெல்லாம் கோடான கோடி நன்றி கடன் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பட்டிருக்கோம். என்னன்னு தெரியுமா? நம்ம வீட்டில் நம்ம இன்னைக்கு ஒரு பட்டதாரியா நம்ம பேருக்கு பின்னாடி அடையாளமா போட்டுக்கிறோம்ல, இதுக்கு அடித்தளமிட்டவர் யார் என்றால் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அடித்தளமிட்டது இந்த கழகம். ஏன் சொல்றேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து எழுபத்தி ஆறு வரைக்கும் தமிழ்நாட்டில் சுமார் அறுபத்தி எட்டு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை யாரு திறந்து வச்சா அப்படின்னா தலைவர் கலைஞர் அவர்கள் தான் திறந்து வச்சார். அது மட்டுமா, இன்னைக்குதான் நம்ம பசங்களால மருத்துவர் ஆக முடியல. நீட்டுங்கிற கொடூர தேர்வு வந்ததுனால நம்ம பசங்களால மருத்துவர் ஆக முடியல. அப்போலாம் மருத்துவர் தமிழ்நாட்டில இருந்து தான் அணிவகுத்து கொண்டு சென்றார்கள். எப்படி? இங்கதான் மாவ மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி என்று, மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி என்பதை திறந்து வைத்த ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். தொழில் நிறுவனங்களை எடுத்துக்கொண்டால் சிப்காட், டிட்காட் போன்ற தொழில் நிறுவனங்களை நிறுவி வேலை வாய்ப்புகளை பெருக்கிய ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அம்மாமார்கள்லாம் வந்திருக்கீங்க, பாட்டிமார்கள்லாம் வந்திருக்கீங்க, சுய உதவி குழுல இருக்கீங்களா எல்லாரும்? யாரெல்லாம் சுய உதவி குழுல இருக்கா? கை தூக்குங்க. அப்பா இத்தனை பேர் இருக்கீங்க. சுய உதவி குழுவை யார் அறிமுகப்படுத்தி வச்சான்னு தெரியுமா? நம்ம தலைவர் தான். என்னுடைய தமிழ்நாட்டு பெண்கள் யாரோட உதவியும் இல்லாம அவங்களா சுயமா இயங்கணும் அப்படின்னு யோசிச்சு தலைவர் கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்திய அறிமுகப்படுத்திய திட்டம் தான் மகளிர் சுய உதவி குழு. இந்த குழு இந்த திட்டங்கள் மூலமாக ஏராளமான பெண்கள் பயனடைந்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மதிய உணவு திட்டத்தை பத்தி ஐயா நல்லா பேசினார். அந்த மதிய உணவு திட்டம்லாம் போயிட்டு சத்துணவுல முட்டையை சேர்த்தது யார் அப்படின்னா தலைவர் கலைஞர் அவர்கள் தான். நம்ம பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போறதே ஒரு பெரிய ஒரு டாஸ்க் மாதிரி இருந்தது. ஆனா நீ பத்திரமா போயிட்டு வா, உனக்கான கட்டணம், உனக்கு உனக்கான பேருந்து கட்டணம்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இலவச பஸ் பாஸ் என்பதை கொண்டு வந்த ஒரே தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். ஒரு கேப் விடுறேன் அப்படின்னா கை தட்டணும். ரெண்டாவது கூட்டம் எனக்கு இது. ஆல்ரெடி அங்கே கொஞ்சம் கத்தி கத்திட்டு தான் வந்திருக்கேன். நானும் எவ்வளோதான் கத்துறது, ஓங்கி ஓங்கி பேசுறேன். தலைவர் கலைஞருங்கும் போதே கை தட்ட தேவையில்லையா? கை தட்டணும்ல. அம்மாமார்கள்லாம் உங்க வீட்டு பொண்ணு பேசுற மாதிரி நினைச்சுக்க கூடாதா? தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா? இங்க உட்கார்ந்துருக்காங்க, கரவேட்டி கட்டியிருப்பாங்க, கருப்பு சிவப்பு கரவேட்டி கட்டியிருப்பாங்க. அந்த கரவேட்டியை பார்த்தாலே கட்டுறவங்களுக்கு கெத்தா இருக்கோ தெரியலையோ, பாக்குறவங்களுக்கு ஒரு பயம் வரும், ஆஹா திமுக காரன் போல அப்படின்னு. அப்படி ஒரு கெத்து எப்படி வந்துச்சு தெரியுமா? தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் முறையா முதலமைச்சரா பொறுப்பேற்றுக்கிறாரு. திண்டுக்கல் போறாரு. இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல நம்மள மாதிரி ஒரு ஏழை தொண்டன் கோவிந்தசாமி உட்கார்ந்துருக்காரு. இப்படி பொதுக்கூட்டத்துல பேசி முடிச்சுட்டு தலைவர் கீழே இறங்கிட்டாரு. இறங்கின உடனே கோவிந்தசாமி ஓடி வந்து, திண்டுக்கல்ல குடகனாறு போய்கிட்டு இருக்கு, அந்த குடகனாத்துக்கு நடுவுல ஒரு அணையை கட்டித்தாங்க, நீங்க அணையை கட்டி தர்ற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு அந்த கோவிந்தசாமி செல்லமா தலைவர்கிட்ட கோச்சிக்கிறாரு. உடனே தலைவர் என்ன பண்றாருன்னா, அடுத்த நிதியாண்டுல நிதியெல்லாம் ஒதுக்கி அணையை கட்டி கொடுத்துடுறாரு. அப்பவும் இந்த கோவிந்தசாமி பாருங்க காலில் செருப்பே போடலையாம். இந்த விஷயம் தலைவர் கலைஞர் அவரோட காதுக்கு வருது. உடனே கட்சியின் தலைவர் அல்ல, அப்போது ஏழரை கோடி தமிழின தமிழின மக்களை ஆட்சி செய்திருக்கும் முதலமைச்சராக தலைவர் அவர்கள் இருக்கிறார். அப்போ என்ன தெரியுமா பண்ணாரு? திண்டுக்கல்ல இந்த மாதிரி ஒரு பெரிய மேடையை போட்டு மாலையும் தோரணமும் கட்டி அந்த ஊர் மக்களுக்கே அந்த கோவிந்தசாமி யாருன்னு தெரியாது, அந்த ஊர் மக்களுக்கே தெரியாத கோவிந்தசாமியை மேடைக்கு அழைச்சு தன் இரு கரங்களால் ஒரு ஏழை தொண்டனின் காலை பிடித்து செருப்பணிவித்த தலைவர் நம்முடைய தலைவர். அதனாலதான் நாங்க எல்லாரும் மார்த்தட்டி சொல்லிப்போம், மக்களோட மக்களா தொண்டனுக்காக நாங்க இருப்போம் அப்படின்னு. அந்த கெத்து தலைவர்கிட்ட இருந்து தான் வருது. தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்த போது மருத்துவமனையில இருக்காரு. அப்போ மருத்துவர்கள்லாம் கேட்கறாங்க, பா ஏதாவது கொஞ்சம் ஞாபகம் இருந்தா சொல்லுப்பா, தலைவருக்கு எல்லாமே மறந்துருச்சு. உடனே வந்து மனைவி வராங்க, மருமகள்கள், மகன்கள், பேரன், பேத்தி எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லை. மருத்துவர் கடைசியா கேட்கிறாரு, பா ஏதாவது சொல்லுப்பா, என்ன ஞாபகம் இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொல்லிட்டு மூச்சை விட்டார் தெரியுமா? அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை விட்டார். இந்த கழகத்தையாயா போய் குடும்ப அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்றீங்க? தலைவர் உயிரை விடும்போது ஒரு தாத்தாவோ ஒரு அப்பாவாவோ அவர் உயிரை விடல. கடைசி வரைக்கும் திமுகவின் தொண்டனாக பேரறிஞர் அண்ணாவின் தம்பியாக தான் நம்ம தலைவர் மூச்சை விட்டுருக்காரு. ஆனாலும் நாங்க சொல்லிப்போம் குடும்ப அரசியல் தான். நான் உதய அண்ணாவை அண்ணனு கூப்பிடுறேன், அவர் என்ன தங்கச்சின்னு கூப்பிடுறாருன்னா இது குடும்ப அரசியல் தான். எந்த மாநிலத்திலேயாவது ஒரு துணை முதலமைச்சரை போயிட்டு உதயநிதி அண்ணா அப்படின்னு உங்களால சொல்லிட முடியுமா? இங்க திமுகல நடக்கும். நான் அப்பான்னு கூப்பிடுவேன். யார? இந்த நாட்டோட முதலமைச்சர் அப்பான்னு கூப்பிடுவேன். அவர் என்ன அன்பு மகள்னு கூப்பிடுவாரு. அப்ப இது குடும்ப அரசியல் தானே? இந்த தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்தார். மறைந்த உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கப்புறம் திமுகவில் ஆட்சி செய்யலாம் ஆள் இல்லை, திமுகவை கட்டி காக்கலாம் ஆள் இல்லை, ஒரு வெற்றிடம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னாங்க. உடனே கி வீரமணி ஐயா அவர்கள் தான் சொன்னார், வெற்றிடமா? இந்த இந்தியாவிற்கே தமிழ்நாட்டை ஒரு கட்டிடமாக மாற்றி வரும் ஒப்பற்ற முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கிறோம். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? தந்தை பெரியாரோட பாசறையில, பேரறிஞர் அண்ணாவின் பாசறையில், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய பாசறையில் வளர்ந்த நம்முடைய தளபதி அவர்கள் என்னென்னவோ பேசினாங்க. ஒரு கவிதை மூலமா சொல்றேனே, பாட்டிமார்கள் எல்லாரும் தண்ணி கிடைக்கும், நான் தானே பேசுறேன், உங்களுக்கு எதுக்கு தண்ணி? எனக்கு புரியல, நான் தானே பேசுறேன், தண்ணி வேணுமா? சரி வாங்கிட்டு எல்லாரும் உட்காருங்க, உங்களுக்காக தானே பேச வந்திருக்கேன். சரி நான் கவிதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள எல்லாரும் உட்காந்துடணும். பார் என் தமிழகமே பார், ஊராட்சியின் மக ஊராட்சி நகராட்சி மாநகராட்சி என்று தொட்டொலிக்கும் இடமெல்லாம் தளபதியின் கொடி பட்டொலி வீசி பறப்பதை பார். ஏளனம் செய்தோர், காணொளி போட்டோர், கொக்கொலி கொட்டினோர் முன்னால்.
காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் வந்திருக்கிறார். என்னை எப்பொழுதும் அன்பு மகள் என்று கூறி என்னை எப்பொழுதும் ஊக்குவிப்பவர் இன்று வருகை புரிந்திருக்கிறார். வருக வருக. பார் என் தமிழகமே பார், ஊராட்சி நகராட்சி மாநகராட்சி என்று தொட்டளிக்கும் இடமெல்லாம் தளபதியின் கொடி பட்டொலி வீசி பறப்பதை பார். ஏளனம் செய்தோர் காணொளி போட்டோர் கொக்கொலி கொட்டினோர் முன்னால் எங்கள் தளபதி சூரிய தேரேறி எத்திக்கும் மணிகொண்டு என் கோடி தமிழ் மக்களின் ரஜகஜ துரக பதாதிகளோடு பராக்கிரமம் காட்டும் அந்த பராந்தகனின் அழகை பார்த்து தமிழகம் இன்னும் வியந்துகிட்டு இருக்கு. ஒண்ணுமே இல்லை, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு இப்படி நிமிர்ந்து பார்த்தாரு. இந்த இந்த ஜோசியம் பார்த்தவங்களாம் கிளி பிடிச்சு ஓடி போயிட்டான். என்னென்னவோ திட்டங்கள். அம்மாமார்கள் தாய்மார்கள்லாம் வந்திருக்கீங்க. மகளிர் உரிமை தொகை வாங்குறீங்களா? மாசம் மாசம் மகளிர் உரிமை தொகை வாங்குறீங்களா? இப்ப யார் வாங்குறீங்களோ அவங்க மட்டும் கை தூக்குங்க. நான் வாங்காதவங்க கிட்ட பேச மாட்டேன். ஆ, இவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்க. மகளிர் உரிமை தொகைக்கு ஏன் தளபதி உரிமை தொகைன்னு பேர் வைக்கணும்? அக்கா, நம்ம வீட்டுல சும்மாவா இருக்கும்? இந்த சிவப்பு கலர் ஷாலா புடவையான்னு தெரியல, அந்த அக்கா தான் தலையாட்டுறாங்க. நம்ம வீட்டுல சும்மாவா அக்கா இருக்கும்? காலைல எந்திக்கிறோம், நீங்க பெத்ததை போய் எழுப்பி விடணும், அப்புறம் கட்டினவரை போய் எழுப்பி விடணும், சமைக்கணும், டிஃபன் கட்டணும், லஞ்சு கட்டணும், அப்புறம் துணியை துவைக்கணும், காய போடணும், அதை கொண்டு வந்து மடிச்சு வைக்கணும். இப்படியே வேலை போய்கிட்டே இருக்கும். நம்மளா சும்மா இருக்கோம்? அப்பதான் தளபதி சொன்னாரு, தமிழ்நாட்டு பெண்கள் ஒரு குடும்பம் இயங்குகிறது என்றால் அதற்கு முதல் காரணம் அந்த பெண்கள் தான். அவங்க சும்மா இல்லை, அவர்களுக்கான உரிமையை ஒரு அண்ணனாக நான் தருகிறேன் என்று, ஒரு மகனாக நான் தருகிறேன் என்று தளபதி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் தான் மகளிர் உரிமை தொகை. இன்னைக்கு வேலைக்கு போற அக்காமார்கள்லாம் நினைச்ச இடத்துல ஏறுறாங்க, நினைச்ச இடத்துல இறங்குறாங்க. கண்டக்டர் கேட்கறது இல்ல, எங்க அக்காமார்கள் தான் அடிச்சு கண்டக்டர் கேட்கறாங்க, யோ டிக்கெட்டை குடியா அப்படின்னு. அப்படி மகளிர் விடியல் பயணம் என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி நமக்கான உரிமையை எந்த முதலமைச்சர் பெற்று தந்தார் என்று கேட்டால் நம்முடைய முதலமைச்சர், நம்பர் ஒன் முதலமைச்சர், ஒப்பற்ற முதலமைச்சர் தங்க தளபதி அவர்கள் தான் பெற்று தந்தார். இல்லம் தேடி மருத்துவம். இன்னைக்கு நிறைய பாட்டிமார்கள் தான் வந்திருக்கீங்க. அவங்க வீட்டுக்கே வந்து மருந்து மாத்திரை எல்லாமே போய் சேருதான். இப்படி கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அனைத்திலும் என்னோட மக்களுக்காக ஏதோ ஒரு நல்லது போய் சேர்ந்துடணும் அப்படின்னு தளபதி நமக்கான நலத்திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் போய் பார்த்தா முருகர் மாநாடாம்.
இந்த சங்கி பசங்க முருகர் மாநாடு நடத்துறாங்களாம். என்ன சொல்றாங்க தெரியுமா? முருகருக்கு கஷ்டமா, நமக்கு கஷ்டம்னா தான் கோயிலுக்கு போவோம். என்னக்கா சொல்றது கரெக்டு தானே பாட்டிமா? கரெக்டு தானே? நமக்கு கஷ்டம் தான் கோயிலுக்கு போவோம். என்னன்னு வேண்டுவோம்? என் பொண்ணுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுப்பான்னு வேண்டுவோம். இவங்க வந்து என்ன சொல்றானுங்கன்னா, முருகருக்கு கஷ்டமா முருகரை போய் காப்பாத்துறாங்களாம், அதனால ஒரு மாநாடு வைக்கிறாங்களாம். அட அயோக்கிய பசங்களா, முருகர் யாருடைய கடவுள்? தமிழ் கடவுள்ரா. அந்த காலத்துல முருகர் என்ன பண்ணாரு? வள்ளிய போய் கல்யாணம் பண்ணாரு. வள்ளி யாரு? வேடுவர் குல பொண்ணு. வேற கேஸ்ட் பொண்ணை கல்யாணம் பண்ணி பெரியாரோட வாக்க நிறைவு செய்த ஒரே கடவுள் முருகர். எனக்கு தெரிஞ்சு முருகர் வந்து அந்த காலத்துல திமுகவோட செயற்குழு உறுப்பினரா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப முருகர் யார் பக்கம் நிப்பாரு? திமுக பக்கம் தான் நிப்பாரு. இதுல முருகரை போய் காப்பாத்துறேன்னு இவங்க வேற ஒரு பக்கம். அப்புறம் இந்த seeman படிக்கட்டு வச்சு பனைமரம் ஏறுறாரு. பனைமரம்லாம் ஏறாதீங்க, இங்க வாங்க பட்டதாரி ஆகலாம் என்று படிக்க வைத்த இந்த கழகம் ஆட்சியில் இருக்கும் போது பனை ஏறலாம், குலத்தொழில் செய்யலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. குலத்தொழிலை விட்டுறக்கூடாதான். இப்படிதான் பிஜேபி காரனுங்க ஒரு வாட்டி வந்து விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துறானுங்க குலத்தொழிலை வளர்க்கறதுக்கு. அப்புறம் ஒரு நடிகர், மூன்று எழுத்து நடிகர், மூன்று எழுத்து இருக்கும் அவர் பேரில், நான் விஜய்னு சொல்ல விரும்பல, ஆனா மூன்று எழுத்து இருக்கும். அந்த மனுஷன் வந்து நீட்டு மட்டும்தான் உலகமா அப்படின்னு கேட்கிறாரு. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? அந்த போக்கிரி படத்துல பாடி சோடா தெரியுமா? பாடி சோடா மண்டை மேல இருக்க கொண்டையை மட்டும் மறந்துடுவாங்க. நான் பிஜேபி ஆள் இல்லை இல்லைன்னு, ஆனா பிஜேபியோட கொள்கையை தான் ஏறுற மேடையில பூரா பேசிக்கிட்டு திரியிறானுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த அதிமுக காரனுங்க என்ன பண்றானுங்க, தன்னோட கட்சி பெயர்லயே பேரறிஞர் அண்ணாவின் பெயரை வைத்துக்கொண்டு பேரறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் இழிவுபடுத்தி ஒரு காணொளி போடப்படுகிறது. கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. எப்படி கையை கட்டிக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாங்க? ரத்தம் கொதிச்சு எழ தேவையில்ல. ஏன்னா அது அண்ணா திமுக, அது அடிமை திமுக. அதுக்கு அந்த விஷயம் நடந்த பிறகு கண்டன பொதுக்கூட்டம் நடத்தினது இது அண்ணாவின் திமுக, இது பேரறிஞர் அண்ணாவின் திமுக. நம்ம ஒரு பொழுதும் விலை போக மாட்டோம், அடிமையாக மாட்டோம். குடும்ப பிரச்சனைக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் எடுத்துட்டு போயிட்டு அமித்ஷா காலில் அடகு வச்சார் குடும்ப பிரச்சனைக்காக. இவரு தமிழ்நாட்டை காப்பாத்துவாரா? எனவே தாய்மார்களே, நீங்க எல்லாரும் தெளிவா கேட்டுக்கணும். அக்கா வெங்காய சட்னியோ பூண்டு சட்னியோ வீட்டுல போய் யோசிச்சுக்கலாம்க்கா, கொஞ்ச நேரம் கேளுங்கக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம யாரு பக்கம் நின்னா நமக்கான விடியல் கிடைக்கும் என்பதை சிந்தித்து திமுக பக்கம் நிக்கணும். அதனாலதான் தளபதி ஓரணியில் திரளுங்கள் மக்களே என்று நம்ம எல்லாம் அழைக்கிறார். எதுக்காக திரளணும்? நீட் என்ற கொடூர தேர்வை கொண்டு வந்து நம்ம பசங்களை மருத்துவராக்க தடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கீழடியில தமிழ் தான் பல ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய மொழி என்பது ப்ரூவ் ஆயிடுச்சு. அதை வெளியில விடாம தமிழோட வரலாறை சிதைக்கிறாங்க.
தொகுதி மறுவரை என்ற பெயரில் தமிழ்நாடோட குரலை முடக்கி தமிழ்நாட்டை இன்னொரு மணிப்பூராக ஆக முயற்சி செய்கிறார்கள். நூறு நாள் வேலைக்கு சம்பளம் போடாம நம்மளோட நிலத்துல நம்ம தான் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்கள், நம்மளையே பட்டினி போட பார்க்கிறார்கள். எவ்வளவோ போராட்டம் பார்த்தாச்சு. என்னக்கா எவ்வளவோ போராட்டம் பார்த்தாச்சு. தமிழ்நாடு தமிழ்நாடு என்ன ஊதி அணைக்கிற சிறு நெருப்பா? ஊதி அணைக்கிற சிறு நெருப்பா? எதிரிகளை சாம்பலாக்கக்கூடிய உதய சூரியனாகிய பெருஞ்சூரியன் இது. இத எந்த கொம்பனாவது தொட்டு பார்த்தா என்ன ஆவான்? சாம்பல் தான் ஆவான். நீங்க தொட்டு பார்க்க நினைச்சு இதை அசைக்க நினைக்கிற இது ஒண்ணும் முருங்கை மரம் கிடையாது. தந்தை பெரியார் அவர்களால், பேரறிஞர் அண்ணா அவர்களால், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் இன்று தமிழ்நாட்டு இளைஞர்களின் அன்பு அப்பாவான அன்பு தளபதியால் வளர்க்கப்பட்ட ஆலமரம். இந்த ஆலமரத்தை உங்களால எந்த எதிர்ப்புகள் கொண்டு வந்தாலும் அசைச்சு பாத்திரவே முடியாது. எனவே இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது பேரறிஞர் அண்ணாவின் அனல் பறக்கும் ஆட்சி, தந்தை பெரியாரின் சுயமரியாதை கொண்ட ஆட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை கொண்ட ஆட்சி. இந்த ஆட்சி ஒரு படி மேல போயிட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களின் அன்பு அப்பாவின் ஆட்சி. இந்த ஆட்சி எல்லோருக்கும் எல்லாம் என்று சமூக நீதியை போற்றக்கூடிய ஆட்சி. அதனால இந்த ஆட்சியை எந்த கொம்ப நினைச்சாலும் தொட்டு பார்க்கவே முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வசனம் இருக்கு, மக்களோட மக்களா மக்களுக்காக வாழ்ற யாரையுமே காலம் ஒருபொழுதும் கைவிடாதான். அதே போல் மக்களா மக்களுக்கு மக்களுக்கு என்று மக்களுக்காக வாழும் இந்த கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கைவிடாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தங்க தளபதியை வாழ்த்தணும் வாழ்த்தணும். ஏன்னா அவர் நமக்கான நலத்திட்டங்கள் பல கொண்டு வந்திருக்காரு. வாழ்த்துறதுக்கு எனக்கு வயது பத்தாது. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். என்ன பாட்டி கரெக்டா? இந்த ப்ளூ கலர் சாரி கட்டியிருக்க பாட்டி கரெக்டா? பதினாறா பதினெட்டா? பதினாறா? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பார்கள். சற்று மாறாக எனக்கு வயசு பத்தாது அப்படி சொல்லி தளபதியை வாழ்த்துறதுக்கு சற்று மாறாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூற்றி முப்பத்தி நான்கும் பெற்று மீண்டும் ஆட்சி கட்டிலில் நீரே அமர்ந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை உங்கள் கண் இமைக்குள் வைத்து பார்த்து கொள்ளுங்கள் என்று கேட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய வாக்கு நம்முடைய வாக்கு உதயசூரியனுக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.